அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Umma's kitchen. இன்றைக்கி நாங்கள் உருளைக்கிழங்கை வச்சு சோறு, இடியாப்பம், புட்டு, அதே நேரம் ரொட்டி, பராட்டான்னு சொல்லி எல்லாத்தோடையுமே சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு கறி தான் எப்படி செய்கிறேன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த உருளைக்கிழங்கு கறிக்காக வேண்டி நான் ஐநூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்துக்கொண்டேன். நான் எடுத்திருக்கிறது ரொம்பவே சின்ன சின்னதான உருளைக்கிழங்கு தான், பேபி பொட்டேட்டோன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த உருளைக்கிழங்கு தான் நான் எடுத்திருக்கிறேன். உங்களுக்கு அது கிடைச்சா எடுத்துக்கொள்ளுங்க, இல்லைன்னா பெரிய உருளைக்கிழங்காக இருந்தால் கட் பண்ணி விட்டுட்டு இதை அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். இப்போ நான் இதை வந்து அவிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். இதை அவிக்கிறதுக்கு நான் ப்ரெஷர் குக்கரில் தான் போட போகிறேன். ப்ரெஷர் குக்கரில் போட்டு ஒரு விசில் வந்த உடனே இதை ஆஃப் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். சின்னதாக இருக்கிறதால நாங்கள் ரொம்ப நேரம் அவிச்சோம்னு சொன்னால் எல்லாம் கரைஞ்சிரும். அதால் நாங்கள் ரொம்பவே கவனமாக பார்த்து ப்ரெஷர் குக்கரில் அவிச்சு எடுத்துக்கொள்ள வேணும். அவிக்கிற நேரம் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து தான் நான் இதை அவிச்சு எடுத்துக்கொள்கிறேன். ஒரு விசில் வந்ததோடு நான் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். அதை அவிக்கிற அதே கெப்பில் அஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கிறேன். மீடியம் சைஸில் அஞ்சு வெங்காயம். அதை வந்து இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கள், வெங்காயமெல்லாம் கட் பண்ணி விட்டதுக்கு பிறகு இதை மாதிரி கையால் நல்லா எல்லாத்தையும் உடச்சி விட்டு தனித்தனியாக்கி வெங்காயத்தெல்லாம் எடுத்துக்கொண்டால் வதக்குற டைமில் ரொம்பவே குயிக்காக எங்களோட வெங்காயமெல்லாம் வதங்கி வந்துடும். இந்த கறி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை நாங்கள் சோத்தோட வச்சு வேறு கறிகளை வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் சோத்தை மட்டுமே இந்த கறியோட சாப்பிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா காரசாரமாகவும் இருக்கும். அதே நேரம் புட்டு இடியாப்பமாக இருந்தால் ஏதாவது ஒரு ஆனக்கறியோட சாப்பிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். ரொட்டியாக இருந்தால் இந்த கறி மட்டுமே போதும் சாப்பிட்றதுக்கு, அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இப்போ நான் இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் எடுத்துக்கொண்டேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கொண்டேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கொள்ளலும். அதுக்கு பிறகு ரெண்டு கருவேப்பிலை கொத்தும் எடுத்துக்கொண்டேன். நீங்கள் வாசனைக்காக அதிகளவு கருவேப்பிலை சேர்த்தணும்னு நினச்சா கூட சேர்த்திக்கொள்ளலும். பாருங்கள், வெங்காயம், கருவேப்பிலை, அதோட பச்சை மிளகாய், அதோட ரம்பையும் நான் சேர்த்திக்கொண்டேன். நீங்களும் வேணும்னு சொன்னால் ரம்பையும் சேர்த்திக்கொள்ளலும். வாசனை ரொம்பவே நல்லா இருக்கும். பாருங்கள், நாங்கள் வெங்காயம் வெட்டினா அதே கெப்பில் எங்களோட உருளைக்கிழங்கு பர்ஃபெக்டாக அவிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதை நான் லைட்டாக ஆற வச்சுட்டு இதில் மேல் தோல்களை இதை மாதிரி உரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். நாங்கள் அதிகளவு வேக வச்சோம்னு சொன்னால் எங்களோட கிழங்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எல்லாம் உடஞ்சி கரைஞ்சி போயிடும், தண்ணியோட சேர்ந்துடும். நாங்கள் இந்த கறி சமைக்கிறதுக்கு கிழங்கு அவிக்கிற டைமில் ரொம்பவே கவனமாக பார்த்து அவிச்சு கொள்ள வேணும். அதுவும் நாங்கள் ப்ரெஷர் குக்கரில் அவிக்குதுன்னா அதை விட கவனமாக இருக்க வேணும். பாருங்கள், எல்லாத்தையும் இதை மாதிரி தோலை உரித்து எடுத்துக்கொண்டேன்.
இப்போ நாங்கள் இந்த கறியை ஆக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இதுக்கு நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். எண்ணெய் அளவு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூணு தேக்கரண்டி அளவுக்கு இருக்கும். எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கு பிறகு நாங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை எண்ணெயில் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். வெங்காயத்துக்கு நான் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கிறேன். உப்பு நாங்கள் அதிகமாக சேர்த்திடக்கூடாது. ஏன்னு சொன்னால் உருளைக்கிழங்குக்கு நாங்கள் உப்பு சேர்த்து தான் வச்சிருக்கிறோம். பார்த்து கணக்காக சேர்த்திக்கொள்ள வேணும். அதுக்கு பிறகு ஒரு கரண்டி அளவுக்கு கடுகு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், ரம்ப எல்லாம் சேர்த்து இதை மாதிரி எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். வெங்காயம் முக்கால்வாசி அளவுக்கு எண்ணெயிலேயே வதங்கினதுக்கு பிறகு நான் மிளகுத்தூள் சேர்த்திக்கொள்கிறேன். மிளகுத்தூள் உங்களோட காரத்துக்கு ஏற்ப சேர்த்திக்கொள்ளுங்க. அதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதே நேரம் கொஞ்சமாக கட்டர் தூளும் சேர்த்திக்கொள்கிறேன். அதோட மூணு கரண்டி அளவுக்கு மாசியும் சேர்த்திக்கொள்கிறேன். இந்த கறிக்கு டேஸ்ட்டை கொடுக்குறதே மாசின்னு சொல்லித்தான் சொல்ல வேணும். நாங்கள் மாசி எந்த அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துறோமோ அந்த அளவுக்கு எங்களோட கறி வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு இதை மாதிரி எல்லாத்தையும் பிரட்டி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கொள்ள வேணும். மசாலா தூள் எல்லாம் சேர்த்தினதுக்கு பிறகு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு எங்களோட உருளைக்கிழங்கை இதோட சேர்த்திக்கொள்ள வேணும். உருளைக்கிழங்கை சேர்த்து வெங்காயம், மசாலா எல்லாம் இந்த உருளைக்கிழங்கோட சேர்ந்த அளவுக்கு நல்லா எல்லாத்தையும் பிரட்டி விட்டு இதை மாதிரி வதக்கி எடுத்ததுக்கு பிறகு நாங்கள் மூடியை போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கொண்டா எங்களோட உருளைக்கிழங்கு கறி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பர்ஃபெக்டாக வெந்து வந்துடும். எங்களோட வெங்காயம் எல்லாம் வந்து நல்லாவே ஓவராக குக் ஆகாமல் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து, அதே நேரம் எங்களோட உருளைக்கிழங்கு உடையாமல் ரொம்பவே ஓவராக குக் ஆகாமல் பர்ஃபெக்டாக குக் ஆகி வந்திருக்கேன். பாருங்கள், நான் மூடியை போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கொள்கிறேன். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு திறந்து பார்த்தா பாருங்கள், எங்களோட உருளைக்கிழங்கு கறி சூப்பராக குக் ஆகி இருக்குது. ஓவராக குக் ஆகாமல் பர்ஃபெக்டாக அந்த பதத்துக்கு குக் ஆகி இருக்குது. வெங்காயமும் வந்து கண்ணாடி பதத்தில் இருக்குது. இதில் டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் சோத்தோட அல்லது ரொட்டியோடையெல்லாம் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு நாங்கள் சேர்த்திருக்கிற மாசியெல்லாம் கடிப்பட ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்களும் உருளைக்கிழங்கு சமைக்கிறேன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் வித்தியாசமான ஒரு அனுபவமாகவும் இருக்கும், அதே நேரம் வித்தியாசமான ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பாருங்கள், ஆற வச்சு எடுத்துக்கொண்டேன். ஆறினதுக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் என்ன ஏனைய வீடியோக்களை பார்க்க வேணும்னு சொன்னால் உம்மாஸ் கிச்சனோட இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்துக்கொள்ளலும். அதில் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதோட உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஷா அல்லாஹ் இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை எல்லாரையும் சந்திக்கலாம். அது வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.